வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு ஓசூர் மாநகராட்சியாளர்கள் டெங்கு உள்ளிட்ட காய்ச்சல்கள் பரவாமல் இருக்க பொதுமக்களுக்கும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு விழிப்புணர்வு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சி அருகே உள்ள பெங்களூர் பகுதியில் தற்பொழுது டிஎஸ்ஏ என்ற தூய்மையான நீரில் வளரும் கொசுக்களால் மனிதர்களுக்கு பரவக்கூடிய டெங்கு காய்ச்சல் அதிக அளவில் பரவி வருகிறது. இந்த நிலையில் ஏராளமான பொதுமக்கள் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். டெங்கு காய்ச்சலானது கொசுக்களால் பரவக்கூடிய நோய்களால் கொசுக்கள் எண்ணிக்கை அதிகரிக்கும் நிலையில் நமது மாநகராட்சி பகுதியிலும் டெங்கு, சிக்கன்குனியா முதலிய பல்வேறு காய்ச்சல்கள் பரவாமல் தடுக்க வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இது குறிப்பாக மாநகராட்சி ஆணையர் சினேகா உத்தரவின் பேரில் கொசுக்களின் உற்பத்தியை கட்டுப்படுத்த மாநகராட்சி சார்பில் அங்கன்வாடி மையங்கள், பள்ளி பொதுமக்கள், பள்ளிகள் அதிகமாக கூடும் இடங்களில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு இளம் கொசு புழுக்கள், லார்வா கொசு புழு ஒழிப்பு பணியாளர்களை கொண்டு ஒழிக்கப்படுகிறது. முதிர் கொசுக்களை ஒழிக்க வீடுகள் மற்றும் பொது இடங்களில் புகை மருந்து அடிக்கப்பட்டு வருகிறது. பொதுவாக ஏடிஎஸ் வகை கொசுக்கள் தூய்மையான நீரில் குறிப்பாக மழை நீர் தேங்கும் வகையில் உள்ள அலுவலக வீட்டின் மேற்கூரைகள், நீர்த்தொட்டிகள், குடங்கள், பேரல்கள், வீட்டின் வெளிப்புறத்தில் உள்ள பழைய பூந்தொட்டிகள், டயர்கள், பிளாஸ்டிக் கப்புகள், இளநீர் கூடுகள், தொட்டிகள், குளிர்சாதன பொட்டியின் பின்புறம் தேங்கியுள்ள நீர், மூடப்படாத சின்டெக்ஸ் டேங்குகள், புதிய கட்டுமான கட்டுமானம் நடைபெறும் இடங்களில் பழைய வாகனங்கள் வேண்டாம் என வீடுகளின் பின்புற பின்பகுதியில் தூக்கி எறியப்பட்ட பொருட்கள், பாலித்தீன் கவர்கள், தேங்கியுள்ள நீர் ஆகியவற்றில் கொசுக்கள் வளரக்கூடியதாக உள்ளது. எனவே இதுபோன்ற கொசுக்கள் வளர ஏதுவான பொருட்கள் தங்களின் வீடுகளில், அலுவலகங்களில் இருப்பின் அவற்றை அப்புறப்படுத்தி அப்புறப்படுத்துமாறும், தண்ணீர் தேங்காமல் தொடர்ந்து கண்காணிப்பில் ஈடுபட்டு டெங்கு காய்ச்சல் பரவலை தடுக்கும் முன்னெச்சரிக்கை பணிகள் மாநகராட்சி பணியாளர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். அதேபோன்று மாநகராட்சிக்குட்பட்ட எல்லை பகுதிகளான பள்ளிகளிலும் மாணவ மாணவிகளுக்கு விளக்க உரையாற்றி எல்லோ எல்லாரும் உற்பத்தி மற்றும் அதன் அதனால் ஏற்படும் தீங்குகள் குறித்து விளக்கம் விளக்க உரையாற்றினார்கள். பேடர்பள்ளி, மூக்கண்டப்பள்ளி உள்ளிட்ட அரசு பள்ளிகளில் மாணவ மாணவிகளுக்கு விளக்கம் அளித்தனர். அப்போது ஆசிரியர்கள் சார்பில் நூற்றுக்கும் நூறு மாணவர்களுக்கு டெங்கு அவேர்னஸ் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வின் போது பேடர்பள்ளி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் சோ பொன்னாகேஷ், காவலர் கிரி, ஆசிரியர்கள் லட்சுமி, பிரியா, பானு, மாநகராட்சி பணியாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.